நண்பர்களே, kalanjiyam 2.0இல் அகவை முதிர்வின் காரணமாக பணி ஓய்வு பெறும் பணியாளர்களுக்கு cps பங்களிப்பு தொகை பெறுவதற்கு ஆன்லைன் வழியாக ப்ரொபோசல் எவ்வாறு அனுப்புவது என்பதை பற்றிய 67வது வீடியோவாக நாம் இப்பதிவில் காணலாம். மிகவும் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது ஆன்லைன் வழியாக அனுப்புவதற்கு. இனிஷியேட்டர் ஐடியை லாகின் செய்து கொள்ளவும். இனிஷியேட்டர் ஐடி உள்ளே ஹியூமன் ரிசோர்ஸ் உள்ளே சென்றோம் என்றால் ஸ்கீம்ஸ் என்று இருக்கும். ஸ்கீம்ஸை கிளிக் செய்து உள்ளே கான்ட்ரிபியூட்டரி ஆர் நியூ பென்ஷன் ஸ்கீமை கிளிக் செய்யவும். அதில் CPS final settlement initiation search என்பதை தேர்வு செய்து எம்ப்ளாயி நம்பரை கொடுத்து எக்ஸ் எம்ப்ளாயி என்பதில் ரெக்வயரி கொடுத்து மீண்டும் எம்ப்ளாயி நம்பரை கொடுத்து கோ என்று கொடுக்கவும். ஆக்ஷன் பட்டனை கிளிக் செய்தவுடன் கிரியேட் ஆப்ஷன் வரும். கிரியேட் கொடுத்தவுடன் ப்ரீஃபில்டாக சில தகவல்கள் இருக்கும். இதில் டிடிஓ நம்பர் கட்டாயம் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அதன் பிறகு டிடிஓவின் மெயில் ஐடி பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். டிடிஓ மெயில் ஐடி பதிவேற்றம் செய்த பிறகு கீழே பெனிஃபிஷியரி டைப், பெனிஃபிஷியரி டைப்பில் நாமினியா அல்லது எம்ப்ளாயிக்கா என்று கேட்கப்படும். அதனை தேர்வு செய்ய வேண்டும். எம்ப்ளாயி என தேர்வு செய்துவிட்டு அடுத்ததாக cps கேட்டகரி, இதில் எய்டடு, பஞ்சாயத்து என்று காண்பிக்கப்படும். நாம் எதில் வருகிறோமோ அதனை கொடுக்கவும். அனைவரும் cps ரெகுலரில் தான் வருவார்கள். டிடிஓ லெட்டர் நம்பர் என்பதில் கவரிங் லெட்டர் நம்பரை டைப் செய்யவும். ரிமார்க்ஸில் யாருடைய பென்ஷன் ப்ரொபோசல், அதாவது cps proposal அனுப்புகிறோமோ அவருடைய பெயரை கொடுக்கவும். ப்ரிஃபர்டு ஆக்ஷனில் bill generation, online, offline authentication and online proposal என்று காண்பிக்கப்படும். ஆன்லைனை தேர்வு செய்யவும். தேர்வு செய்துவிட்டு ரிவ்யூ கொடுக்கவும்.
ரிவ்யூ கொடுத்து அப்ரூவல் குரூப்பை தேர்வு செய்துவிட்டு கீழே ஆட் அட்டாச்மெண்ட் என்று காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்தால் உள்ளே 11 காலங்கள் மட்டுமே காண்பிக்கப்படும். அதில் attested copy of death certificate, copy of legal heir, attested copy of medical certificate in case of mentally retarded and charges pending, that is NOC, TO signed missing credit, prefilled form annexure 1, legal heir mentally retarded என்று இருந்தால் நோட்டரி அஃபிடாவிட் வாங்க வேண்டும், last financial year account slip, miscellaneous, NOC from any one person, NOC for legal heir, proceeding order அதாவது relieving order, e service register part 1 part 2. இதில் டெத்து அல்லது அகவை முதிர்வின் மூலமாக பணி ஓய்வு பெறுபவர்களுக்கு உண்டான காலங்கள் மட்டுமே காண்பிக்கப்படும். நாம் அகவை முதிர்வில் முதலாக ப்ரீஃபில்டு ஃபார்மை தேர்வு செய்யும் பொழுது IFHRMSஇல் டவுன்லோடு செய்து கையொப்பம் பெற்ற இந்த ப்ரீஃபில்டு ஃபார்ம் இதனை அட்டாச் செய்யப்பட வேண்டும். இதில் ஸ்பெசிமன் சிக்னேச்சர் கையொப்பம் இருக்க வேண்டும். அலுவலக முத்திரை கட்டாயம் இருக்க வேண்டும். அதனை தேர்வு செய்து அப்ளை என்று கொடுக்கவும். அடுத்ததாக DO signed அதாவது மிஸ்ஸிங் கிரெடிட் இருந்தால் அக்கவுண்ட் ஸ்லிப்புக்கு அடுத்து வரக்கூடிய எந்த மாதத்திலும் cps வாங்கி இருந்தால் cps அரியர் நிலுவை அல்லது சிபிஎ மாத ஊதியம் பெறும் பொழுது அது அனைத்தும் மிஸ்ஸிங் கிரெடிட் என்று எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ இது போன்று காலம் தயார் செய்து மாவட்ட கருவூல அதிகாரியிடம் கையொப்பம் பெற்று அனுப்பி வைக்க வேண்டும். இதனை அப்ளை செய்யவும். அடுத்ததாக last year financial account slip தற்பொழுது 22-23 வரையில் உள்ளது. ஜூலை 1ஆம் தேதி 23 மற்றும் 24ஆம் ஆண்டிற்கான அக்கவுண்ட் ஸ்லிப் வந்துவிடும். அதனை டவுன்லோட் செய்து இங்கு அட்டாச் செய்யவும். அடுத்ததாக proceeding order copy. Proceeding order என்பது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரால் கொடுக்கப்பட்ட ஆர்டர் மற்றும் அலுவலகத்திலிருந்து ரிலீவ் செய்யப்பட்ட ஆர்டர் இரண்டையும் அட்டாச் செய்யப்பட வேண்டும். அதன் பிறகு இறுதியாக ESR copy part 1 மற்றும் பார்ட் 2 இரண்டையும் தனித்தனியாக பதிவேற்றம் செய்யவும்.
இந்த 5 டாக்குமெண்ட் மற்றும் சூப்பர் அனுவேஷன் மூலமாக ரிட்டையர்மெண்ட் ஆகின்றவர்களுக்கு பதிவேற்றம் செய்தால் போதுமானது. இறந்த பணியாளருக்கு, அதாவது நாமினிக்கு பெறுவதற்கு தனியாக வீடியோ பதிவேற்றம் செய்யப்படும். இரண்டையும் அட்டாச் செய்துவிட்டு ரிவ்யூ கொடுத்து சப்மிட் என்று கொடுத்தவுடன் அப்ரூவர் லெவலுக்கு நோட்டிஃபிகேஷன் சென்றுவிடும். அப்ரூவர் ஐடியை ஓப்பன் செய்து HRMSஇல் உள்ளே சென்றோம் என்றால் ஓப்பன் நோட்டிஃபிகேஷனாக CPS final settlement request காண்பிக்கப்படும். அதனை கிளிக் செய்து அப்ரூவ் என்று கொடுத்தால் போதுமானது. இதில் மிஸ்சலேனியஸ் என்பதில் நாம் அலுவலக கவரிங் லெட்டர் அட்டாச் செய்து கொள்ளலாம். ஆனால் அது நமது எக்ஸ்ட்ரா ஒர்க் மட்டுமே. அப்ரூவ் கொடுத்து முடித்தவுடன் GDCக்கு நோட்டிஃபிகேஷன் சென்றுவிடும். இதற்கு நமக்கு எந்தவித அக்னாலஜ்மெண்ட்டோ மெசேஜோ மெயிலோ எதுவும் வராது. GDCக்கு சென்று விட்டவுடன் இங்கு நோட்டிஃபிகேஷனில் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி என்று காண்பிக்கப்படும். நன்றி நண்பர்களே.